அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையிலும் சிம்ம ராசி அன்பர்களே யோகமான மாதமாக அமைகிறது. இந்த செப்டம்பர் மாதம் ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமைகிறார். பதினஞ்சு தேதியிலிருந்து புரட்டாசி பிறந்துரும். புண்ணிய மாதம், பெருமாளுக்குரிய மாதம், கோவிந்தா நாமம் ஒலிக்கக்கூடிய மாதம். அப்ப பாருங்க சிம்ம ராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரிய பகவான் தனது நெருங்கிய நண்பரான, வேற யார் வீட்டில் போனாலும் தங்க மாட்டார், க்ளோஸ் ஃப்ரெண்ட் யார்? புதனுடைய வீடு கன்னி ராசியில் தங்குகிறார் சூரியன். சார் அவர் மகிழ்ச்சியான மனநிலையில இருப்பார் தெரியுங்களா? நம்ம பிடிச்ச இடத்துல போய் நம்ம உக்காந்தோம்னா அவங்க நம்மளை இருக்க சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம நம்ம மனசுக்கு பிடிச்சதான் நாம ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு வருவோம். இதெல்லாம் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் செப்டம்பர் மாதம் சிம்ம ராசி அன்பர்களே. எதெல்லாம் மனசுக்கு சந்தோஷமா இருக்குமோ அந்த சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம் செப்டம்பர். எப்படிங்க? மகிழ்ச்சி, சந்தோஷம், வளர்ச்சி, வாழ்க்கை நல்ல முறையில அதிர்ஷ்டம் அதிகரிக்கக்கூடிய மாதம். குறிப்பா ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே பணவரவு தனவரவு சிறப்பானதாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம். அவங்க ராசிநாதன் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு, தனஸ்தானத்தில் இருக்கிறாரு, கூடவே தனாதிபதியும் இருக்கிறார். இன்னும் கூட ஒரு விஷயம் ரகசியம் சொல்றேன். இந்த செப்டம்பர் மாதம் குழந்தை பிறக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் யோகமான ஜாதகமாக இருக்கும். பொதுவா ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நார்மல் டெலிவரினா ரொம்ப சந்தோஷம். இல்லை ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க சாமின்னா அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தை நல்லபடியாக தீர்மானிக்கணும். நல்லா லக்னம் குறிச்சிக்கணும். கண்ணா முன்னான்னு போய் எங்கேயும் ஏமாறக்கூடாது. ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவானாலும் பரவாயில்ல சாமி, எனக்கு நல்ல நேரமாக குறித்து கொடுங்க, நல்ல லக்னமாக குறித்து கொடுங்க, நல்ல தசாபுத்தி நல்ல நட்சத்திரங்கள் வராமல் குறித்து கொடுங்க.
அப்போ ஒரு ரகசியம் சொல்கிறேன் சிம்ம ராசி என்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பாக்கியசாலிகள். சார், சூரியன் புதன் இரண்டாம் இடத்துல, புதன் உச்சம் பாருங்க, புதன் உச்சம், சூரியனோடு இணைவு, உச்சம் பெற்ற புதன், உச்சம் பெற்ற சூரியன், இவங்க அப்படியே கடக லக்னத்தை போடுங்களேன். இரண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியா வரக்கூடிய சூரிய பகவான் மூணாம் இடத்துல, புரியுதுங்களா? அப்போ நல்ல கேந்திரங்கள் அமைஞ்சு போயிடும். அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசி என்பர்களே, இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற புதன் பகவான், குறிப்பா இந்த ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவங்க, காலேஜில் வேலை செய்யக்கூடியவர்கள், அப்புறம் எஜுகேஷன் செக்டரில் ஒரு பெரிய ஆஃபீஸராக இருக்கக்கூடியவங்க, அப்புறம் வந்து யூனிவர்சிட்டிஸ் அதிலெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய மேலாளர்கள், துணைவேந்தர்கள், வேந்தர்கள், சரி அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஜாப் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நிறைய எனிமீஸ் இருப்பாங்க இயற்கையாகவே. ஏன்னா அதெல்லாம் வந்து கோட்டால வரக்கூடியது. நம்ம பார்க்குறோம் அந்த இந்த பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டாலே அதுக்குள்ள நிறைய கச்சமச்சா இருக்கும். தேவையில்லாத திருஷ்டிகள், வம்பு வழக்கு, போட்டி, எதிரி, இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. அப்போ பாருங்க, புதனுடைய ஆதிக்கம், வக்கீல் தொழில் செய்யக்கூடியவங்க, வாதாடக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய ஆடிட்டர்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய கணக்குகள் பார்க்கலாம். ட்ரஸ்ட்டு வச்சு நடத்தக்கூடியவர்கள், ட்ரஸ்ட்டு சம்பந்தமாக முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவங்க, அதை ட்ரஸ்ட்டை நிறுவனமாக வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், share market, stock market, gold market, textile market, wholesale market, விவசாய பெருமக்கள், அரசு அதிகாரிகள், மீடியா துறை, சூரியன் புதன் இதெல்லாம் பார்க்கணும் நீங்க. மீடியா துறை சிம்மராசி, சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், திரைப்படங்களாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அதே போலத்தான் அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அல்லது பிரைவேட் துறையில அதிகமான உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு சிஇஓ ரேங்க்ல, அப்போ நீங்க யாராக இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையிலும் உங்க ராசிநாதன் சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலும், உச்சம் பெற்ற புதனோடு இணைகின்ற காரணத்தினாலும், குருவுக்கு சனி குரு அப்படிங்கிற கிரகங்களுக்கு கேந்திரஸ்தானங்களில் சனிக்கு ஏழு, குருவுக்கு நாலு. சார், சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம். சார், இது எத்தனை பேருக்கு தெரியும்? சனி குரு சேர்க்கை ஏற்பட்டால் உடனே நாம் அது பிரம்மஹத்தி தோஷம், பிராமணனை நிந்தித்த தோஷம்னு சொல்றோம். கொலை தோஷம் கூட கிடையாதான், நிந்தித்த தோஷம். அவர் மனசு, இந்த பிராமண மனசு வருத்தப்படும்படியான செயல் செய்தவர்னு அர்த்தம் தமிழ்ல. அப்ப பாருங்க, ஆனால் அதே குரு சனி மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். அப்போ உங்க ராசிநாதன் சூரியன் கேந்திர அதிபதிகளோடு மூன்றாவது கேந்திரத்தில் அமைகிறார், நாலாவது கேந்திர அதிபதியும் இணைகிறார். அப்ப இந்த சனி, குரு, சூரியன், புதன் இது எல்லாத்துக்கும் மேல உங்க ராசியில் வரக்கூடிய சுக்கிரன், லாபாதிபதி சுக்கிரன். அப்ப கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாசமா அமைய போகுது. அதனாலதான் சொன்னேன், இந்த மாசம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம், அதுவும் சிம்ம ராசியில பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் அற்புதமா இருக்கும். அதுவும் சிம்ம ராசி சிம்ம லக்னமா வேற அமைஞ்சிருத்தோம்னா இன்னும் டாப்பா இருக்கும். என்ன ஒண்ணு, ராசியில் இருக்கக்கூடிய கேது தான் பிரச்சனைக்கு காரணம். உடல்நிலை ஆரோக்கியம் வர்றது, ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுத்துவது, வீட்டில் சண்டை சச்சரவு இருப்பது, குடும்பத்துல வெளியில பிரிவுகளை, ஒரு பார்ட்னர்ஷிப்புகளை பிரிவுகளை ஏற்படுத்துவது, மன வருத்தத்தை ஏற்படுத்துவது, இதெல்லாம் அந்த கேது தான் பிரச்சனைக்கான காரணம். அப்ப பாருங்க, எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவிகிதம் நைன்டி பர்சன்ட் சிம்ம ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் சூப்பரா இருக்கு. டென் பர்சன்ட் மட்டும் இந்த கேது, ராகு கேதுவால் பிரச்சனை. அப்போ நீங்க சொல்றதெல்லாம் உண்மை சாமி, எனக்கு எல்லாமே நல்லா தான் சாமி இருக்கு, நைன்டி பர்சன்ட் நீங்க சொல்ற மாதிரி நான் கிட்ட போயிடுறேன், அந்த பத்து பர்சன்ட்ல தான் தோத்து போறேன் அப்படின்னாக்கா, அப்போ அந்த ராகு கேதுவை கண்டுபிடித்து அந்த ராகு கேது ஆஸ்பர் இவங்க பர்த்து சார்ட்ல எந்த இடத்துல இருக்கிறாங்க, என்ன ஸ்தானங்கள் இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் முழுமையான நூறு சதவிகித வெற்றியும் உங்களுக்கு உண்டு. நூறு சதவீத வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. மிதுன ராசி அன் சாரி சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, அப்ப நிச்சயமா இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையிலே வருமானங்கள் அதிகரிக்கும், பண தட்டுப்பாடுகள் குறையும், பணவரவு தனவரவு அதிகரிக்கும். குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் எனதருமை சிம்ம ராசி என்பர்களே கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல வாங்கின கடன் கட்ட முடியாமல் இருப்பது, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில கௌரவ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், சாமி கௌரவம் தான் சாமி ரொம்ப முக்கியம், எப்படியாவது காப்பாத்துங்க சாமி, நிச்சயமா முடியும் சிம்ம ராசி அன்பர்கள். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம். நிறைய பெண் குழந்தைகளுக்கு முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தாறு வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசுல கூட இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கு. இல்லை கல்யாணம் நடந்து இரண்டாவது திருமணத்துக்கு ஆசையோடு காத்திருக்கக்கூடிய, எனக்கு கண்டிப்பாக இன்னொரு வாழ்க்கை வேண்டும் சாமி, நான் இப்படியே இருந்துட முடியாது, என்னால் வெளியில சொல்ல முடியல, ப்ளீஸ் சாமி எனக்கு எப்படியாவது ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க. இதை போல காத்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமா பெண் குழந்தைகளுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கும். அப்படி நடக்கலைன்னா அதுக்கு என்ன காரணம்ன்றதை கண்டுபிடிச்சி உங்க ஜாதகத்தில் அதுக்குரிய வழிபாடுகள் சொல்றேன், அதை செய்வீர்களே ஆனால் சீக்கிரமா நல்ல கணவர் உங்களுக்கு அமைவாங்க. நீடித்த மன வாழ்க்கை, இன்னும் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது ஆண்டுகள் உங்க கணவரோடு நீங்க நிறைந்த மன வாழ்க்கை வாழக்கூடிய அற்புதமான கால நேரம் அமைகிறது. ஸோ சிம்ம ராசிக்கு எல்லாமே நல்லா இருக்கு, குறைகள் ஏதும் இல்லை. அப்படி குறைகள் இருக்குமேயானால் அது தனிப்பட்ட உங்க ஜாதகத்தில் மட்டும்தான் என்பதை சொல்லிக்கொண்டு அதை சரி செய்து கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, வாழ வைப்பாள் வாராகி.